மே மே ஒன்றும் இல்லை, வாரட்டும் வாரட்டும். அதுக்குள்ளே அப்படியே பதறுவீங்க, நில்லுங்க. இருங்கடா, இன்னும் பெரும் மழைடா, அதுக்குள்ளே சாரதாண்டா விழுகுது. ஆ ஆ இரு, ஒன்று போ ரெண்டா பிரிய. ஏய் என் முத்தலுக்கே என்ன மத்தல இருக்க ஒரு ரெண்டு இல்லை வரட்டும், ஒன்றும் சேரட்டும். அவங்க ஆடு எல்லா ஆடு ஒன்று அடிச்சு வந்துருச்சு வந்துருச்சா வந்துருச்சா, ஓடுற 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 வந்துச்சு. அட்டி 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 ஒரு சத்தத்தை பாரு எந்த அளவுக்கு இருக்கு. சரி அவனை பாரு, தின்னு எப்படி சமைக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கடிக்க முடியல உனக்கு, எதுக்கு இத்தை தண்டி பின்னாக்க தூக்கிட்டு வர நீ? களவான்ற பழக்கம் உங்க அம்மா மாதிரி. இத்தை தண்டி ஏன் கடிச்சிட்டா கடிச்சிட்டா கடிச்சு கறிக்கு ஆகிட்டா. ஏ டோக்கியா, அவன் எப்படி கடிக்கிறா பாரு சிட்டுப்புள்ள. எப்படி இத்தை தண்டி பின்னாக்க கட்டி எடுத்துக்கு வந்து தின்றுவியா? நீ திண்டு பாரு சிட்டுப்புள்ள. சொன்னா கேளு, வவுத்துக்கு சேராம பார்ப்பது தின்னாத. கடிச்சு கட்டு கட்டுக்குன்றா. அவன் எடுத்துக்கிறவா, அங்கிட்டு தலையை திருப்புறா. விவரமா இருக்கா குறி. ஆ வர்றா தரமாட்டான். ஏ நீ எப்படி திட்டுற வாரு, விடிய விடிய கடிச்சிருக்க. அம்மா ஸ்கைப்பால் கணக்காவே நீயும் களவான்ற எப்படி அது? ஆ ஏ விட்றி. ம் வாங்கிட்டே வேணுமா? தா இருக்கோர் இந்தா. வேணாமா வேணாமா, இந்த இருக்கோரு எடுத்துன்னு. ம் அம்மா அவ்வளோதானா? வெறுத்து போச்சா? இது வர அவர் மறுபடியும் களவாண்ட போகிறவர். உங்கள் அம்மாக்கிட்டே வர அவர். ஏ சிட்டுப்பிள்ள, நல்லா உங்கள் மம்மிக்கிட்ட ட்ரைனிங் எடுத்து வீட்டில் இருக்க பின்னாக்கெல்லாம் ஆட்டையை போடுறானியா? செமிக்கு பாய உள்ள என்ன செமிக்கு சத்து இருக்குது. அவள் தண்ணியை குடிச்சு நடக்கும் டாப்பில் வர பொறுமையாக வா. இருந்தாலும் நாய் இருக்குது, அதுக்கு தான் பயந்துக்கிட்டு கூடவே அணைச்சி குறதுங்க. நாய் சடன் எங்கிட்ட பள்ளத்துலேருந்து பழம் பம்பிக்கிட்டு வந்து கரெக்டாக பின்னங்காலத்தான் பிடிக்குது. அதுக்கு தான் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே தெரியணும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் பிளானே இல்லாமல் போகிறேங்க. நம்ம கம்மா பக்கம் எங்கே பார்த்தாலும் தீ எரிஞ்சு நிற்கிது. அதுக்கேற்ற மாதிரி புல்லு இன்னும் வளரல. அதுக்கு அந்த கம்மாயில் கொஞ்சமாக அது எரிஞ்சு மேட்டுக்காட்டில் ஒரு சுத்தம் விட்டு அங்கிட்டே கம்மாய் போகலாம். ஆனால் என்ன அங்கிட்டு வெள்ளாமல் இருக்குது. ஒரு ஆள் போயிட்டு வர ரொம்ப சிரமங்க. சுற்றணும் இதுனா கொஞ்சம் நமக்கு ஃப்ரீயாக போகலாம். ஆனால் புல்லு இல்லையா. சரி வாங்க குத்தும்போது போவோம். நம்ம வரி குதிரை என்னானே தெரிலப்பா, அந்த கன்னிக்குட்டியை முட்டிக்கிட்டே வருது. அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நேற்று இருந்து அந்த சண்டை ஓடிக்கிருக்கு. ரெட்டை சொல்லி ஆடு வரட்டுதானா என்ன வரட்டலை, பருவம் வந்துருச்சு போல, அதான் கிடா வரட்டுது. அது போக நம்ம கன்னிக்குட்டியோட மக பெண் குயினை எங்கேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நானும் உங்களுக்கு சொல்லவே இல்லை. அது வேற ஒன்றும் இல்லை, பயவழி காலில் கட்டு போட்டு வீட்டில் இருக்கா. என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? பயவில் தண்ணி குடிக்க போகிறேன்ட்டு தவறேன்ட்டு வாயா இதுக்குள்ளே பள்ளத்துக்குள்ளே அந்த விரிவுக்குள்ளே காலை கொடுத்து கால் அந்த அளவுக்கு ஒடியல, பெசஞ்சிக்கிச்சு நினைக்கிறேன். அதனால பயவுள்ள கால் பின்னங்கால் முதல் நல்லா இருந்தா. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தம்போது கால் இந்த கொஞ்சம் இழுத்து காலை ஊண்டாமலே இருந்தா. அப்புறம் காலை தொட்டு பார்த்தோம், டாக்டர் காமிச்சு காலை மட்டும் கட்டு போட்டிருக்கோம். வேறு எப்படி உசுருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, ஐசியூ வரலாம் சேர்க்கல, நல்லா தான் இருக்கா பயவுல. சீக்கிரம் கூடிய சீக்கிரத்தில் குணமாயிருவிட டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. வந்துடுவா, கவலைப்படாதீங்க. ஓகே, அவங்களை காட்டுறேன். அதனால தான் வீட்டில் வச்சிருக்கேன். அதெல்லாம் கமெண்ட்டில் 2 நாள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்படியே நடந்தால் என்ன செய்ய, ஏதாவது ஒரு பக்கம் இண்டிகேட்டை போட்டு திரும்புங்க. ரைட்டில் போங்க, இல்லாட்டி லெஃப்ட்டில் கூட போங்க. எங்கிட்டு போனாலும் ஒரே பாலைவனமாக தான் இருக்குது. எங்கே கூட்டு போகிறான்னு தெரியல நம்ம குட்டியம்மா. எங்கெங்கேயோ வளைஞ்சு வளைஞ்சு கூட்டு போகிறா. நண்டு வந்தோடனே பசியில் மேய்ஞ்சிட்டு அதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் பற்றிக்கு வந்தேன். ஏதாவது கொஞ்சம் பட்டை இருக்காது கடிக்கிட்டோம்ட்டு. கருத்து கருத்தோனா ஏ கருத்து. நம்ம டைனோஸ் மோந்து பார்க்குறா, எதுவும் வாத்தியார் கித்தியார் எதுவும் சைடிஷ் கொண்டு வச்சிருக்கானா இன்றைக்கி, எதுவும் மிச்சர் சேவு இருந்தால் நம்ம ஆட்டையை போட்டு கொண்டு மோந்து பார்க்குறா அவர். நல்லா நீயே அவன் ஸ்கைப்பால் எல்லாம் மோந்து போகிறேன் படுறேன், விட்டா பையன் ஓட்டையை போட்டு தின்றுவேன். டைனோஸை நீ ஒன்லி வெஜிடபிள் தான் சாப்பிட்ணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. நல்லா மோப்பம் முடிக்கிற. நம்ம பெண் குயினுக்கு எந்த இடத்துல காலில் சதை அந்த பிறண்டிருக்கு, சதை பிறண்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன். கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது, அது எங்கன்னு காட்டுறேன். ஆடு இந்த மாதிரி பின்னாடி தொடையில் இந்த இடத்துல அங்கே லைட்டாக வீக்கம் அவளுக்கு இருந்துச்சு. மற்றபடி காலில் எங்கன்னு இல்லை, அந்த ஒரு இடத்துல வீக்கம். கால் ஆடுதா ஒடிஞ்சிருக்கான்னு தூக்கி பார்த்தோம், அந்த அளவுக்குலாம் இல்லை. அந்த வீக்கம் தாங்க கரெக்டாக இருந்தால் இதுக்குள்ளே அந்த சப்பைக்கிட்ட அங்கே எங்கேயும் சதைக்கு நேரம் இருந்திருக்கும். இப்போ இவளை எப்படியும் அந்த விருவுக்குள்ளே பழத்தில் அப்படியே கோர்த்து நம்ம வயக்காட்டில் தாங்க அங்கே தான் கீழே விழுந்துட்டா பயவில். அவள் பண்ண சேட்டைக்கெல்லாம் அதெல்லாம் தேவை. பயவில் சேட்டை என்ன சேட்டை பண்ண தெரியுமா உங்களுக்கே தெரியும். பெண் குயின் பேர் வச்சதுக்கு அவளுக்கு ரெட்டை சொல்லி பேர் வச்சுருப்போம் போல. பாட்டு சேட்டைங்க வீட்லேயே அப்படி தான் நிற்க மாட்டேங்குது. இந்த தெருவில் அந்த தெருவு போக வீட்டில் வந்த மேஞ்சிட்டா பேசாம படுக்கணும்ல, கை கால் முடக்கி படுக்காது. அப்படியே எங்கிட்ட கிணத்த சுத்தா அங்கிட்டு சுத்த அங்கிட்டு சுற்றி போய்கிட்டே இருக்கும். பயவில் இப்போ குறைதான் இன்றைக்கி வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா. அவளுக்கு என்னங்க புல்லு கிடைக்குது, பொட்டு கிடைக்குது, நேரத்துக்கு தண்ணியை குடிச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிருக்கா. அவள் ஜாலியாக டாட்டா காட்டுவாள், போயிட்டு வாங்க எல்லாம் மழையை நனைஞ்சிட்டு வாங்க, நான் மட்டும் காடு அப்படியே குழு குழுன்னு நல்லா ஜாலியாக இருக்கா. பேசிக்க இருக்க கேப்பில் எங்கேயோ போயிட்டாங்க. எங்கே இன்னைக்கு வயக்காட்டுக்கு தான் போகிறாங்க, அந்த மேட்டுக்கு போகிறாங்க. கீரி நீ தான் கடைசியாக கீரி ஓடு கீரி, எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. முத்தழகே போதே. முத்தழகு நீ நல்லா முத்தழகு கேமரா முத்தழகு என்ன இல்லை முத்தழகு இந்த தே முடிஞ்சு வச்சு ஓ அங்கிட்ட ஒரு சுற்று போயிட்டு வருவோம். பாரியா ரெண்டு மழை சின்ன மழை பெஞ்சதுக்கு தழுத்துருச்சு நல்லா. இன்னும் ஒரு பெரிய மழை பெஞ்சுன்னா நல்லா தழுத்துரும் போல். இது மட்டும் ஹை ஸ்பீடில் வளர்ந்து நடக்கிறதா. மற்ற பாத்துரா முள்ளுறா அந்த பக்கம் விருமாட்டே நீ ஆம்பளை தான்டா ஒத்துக்கிறா இல்லைண்டா பாத்திரா விழுத்துறா ஏத்தே திருச்சா இருக்கடா அமைக்கு தள்ளி விட்றாதடா. நம்ம கொம்பை கணக்கா ரொம்ப நேரம் நிற்கிறாடே. ஆத்தே மிச்சம் செத்தா செத்தே நல்லா விதி விதி அவளை. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நல்லா வளர்ந்துருங்க. மிஸ்டர் கருப்போ நீங்கள் எக்க போட்டு பழங்க. மாயக்கா மாயக்கா மைக் செட் மாயக்கா மா நீ எல்லாம் வளர்ந்துச்சு எல்லாம் எக்கு போட்டு தின்றாங்கடி தின்னு நீ. இவ காலில் முள் இருக்குது, அந்த முன்னாடி காலில் எடுக்க விட மாட்டேன்றா. சிக்க மாட்டேதவா, சிக்கவே முடியல, பிடிக்க முடியல. இந்த நெட்டு வரைக்கும் அப்படி பிடிச்சிக்க. அதான் அந்த பக்கம் மட்டும் அப்படியே பாதி வந்து ரெண்டு கிச்சு இங்கிட்டு பச்சையாக இருக்கனால பிடிக்கல போல். அது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இங்கிட்டு வரவில்லை எதுவும் புல்லு கில்லு. இதனால நல்லா தான் இந்த மழை பெஞ்சா அங்கிட்டு புல்லு கில்லு தழுக்கும். இன்றைக்கி தான் பௌர்ணமி போல், அதனால் எனக்கு தெரிஞ்சு பூமி கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த டயத்தில் மழை பெஞ்சால் நல்லா இருக்கும். அந்த ஈரப்பதத்துக்கு மழை வந்தால் சூப்பராக குளுமையாயிரும். குட்டியம்மா இந்த குட்டியம்மா வீட்டில் கொஞ்சமாக தண்ணி குடிச்சு சீக்கிரம் தாக எடுத்துரும் போல். அதுக்கிட்டே சீக்கிரம் வயக்காடுக்கு கொண்டு வந்துடுறேன். என்ன குட்டியம்மா நீ தண்ணியை குடிச்சு திருப்பி திரும்பி இங்கிட்டு வரணும். பாரு எவ்வளோ தூரம் அலைய விட்ட எல்லாத்தையும். போய் தண்ணி இங்கேனே வாங்கி வச்சுருங்க, அங்கிட்டு போய் தண்ணி இல்லை. அப்பா குட்டியம்மா அங்கிட்டு ஓடு ஓடு, அங்கே நல்லா சுத்தமாக இருக்குது தண்ணியை போய் குடிப்பியா? இது அழுக்கு தண்ணியை குடிச்சிருக்க. ஏ யாத்தை தண்ணி எல்லாரும் குடிக்கிறாங்க, என்ன வீட்டில் குடிக்க விட்டே யாத்தை என்னன்னு தெரில. வந்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே தண்ணி தாக எடுத்துருச்சு. ஆஹா இன்றைக்கெல்லாம் அந்த பக்கம் போவேன், நாங்கள் முள் பக்கம் போயிட்டு வர வேணாம், நிற்க மாட்றாங்க. மேட்டில் ஒரு பக்கம் போனால் ஒரு பக்கம் அங்கிட்டு கிணறு கிணக்கா போகிறாங்க. நீ அப்படியே திருப்பி திருப்பி கம்மா பக்கம் போகணும், இல்லாட்டி வடக்கு பக்கம் சவுக்க பக்கம் தான் போகணும். அங்கிட்டு கொஞ்சம் தீ ஏறியாமல் இருக்குது. இல்லாட்டி தான் இந்த மூளைக்கு போகணும். பாப்போம் அவங்க நல்லா நிற்க போகிறாங்களா இல்லை இந்த இங்கே தான் 2 3 மேயிறாங்க. மயக்கா போயிட்டாங்களா? ஆ, அவன் எப்படியா நிற்க மாட்டாங்க, அவன் எப்படியா வாங்க ஓடியா வா வா எல்லாம் போயிட்டாங்கடா. இந்த மஞ்சத்தி மரம் தான் நமக்கு தோது. நான் பொழுதுனே என்ன அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு நிழல் தேட வேண்டியதாக இருக்குது. என்ன மஞ்சள் தேல் தேடுறியா? ஒன்றும் கிடையாது பழுனே. இல்லை உள்ளே ரெண்டுக்கிடா வெயில் கொளுத்துது இன்னைக்கு. எவன்டா போய் எங்கிட்டு சுரங்கத்தை போட்டு வர்றவன்? ஏய் கீரி, என்னடா எங்கிட்டு இருந்து இங்கிட்டு வர்ற? அட கீரி பார்த்து வாடா, பாதை வச்சிருக்காங்க பார்த்து வாடா. ஏங்க என்னங்க இப்படி வெயில் அடிச்சுக்கிருக்கு இன்னைக்கு? நேற்று கூட அந்த அளவு இல்லை, இன்னைக்கு இந்த அளவுக்கு அடிச்சு இப்படி வெயில் அடிச்சு சீக்கிரம் கருப்பாயிருவேனே. ஏற்கனவே கருப்பாக இருக்கனால பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த அப்பா எப்படி சொல்ல, இந்த பஸ் ஸ்டாண்டெலாம் நிழல் கூட வைக்கிற மாதிரி அம்மாக்குள்ளே வேப்ப மரம் வாங்கிறான்னு கேட்குறாங்களா? அதை கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம், ஆடு மாடு ரெஸ்ட் எடுத்துக்கிறோம் இருக்கிற வெயிலுக்கு. வாங்கடா போகடா, இந்த இடம் சரியில்லடா, தீ பிடிக்குதுடா. நாம எங்கடா வேறு பக்கம் போயிருக்கோம், அங்கே தீ எரிஞ்ச பக்கம் இன்னும் இதை விட வேகம். முடியா நீஸ்குட்டி டைனோஸ் டைனோஸ் ஏற்கனவே கருப்பாக போயிட்டா. எப்படி செவப்பாக வந்தா அந்த ஊர்லேருந்து நீ கருப்பாக போயிட்டா. நீசா வா, ஓடியா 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 வாங்க ஓடியா ஜப்பானு. அக்னியே எங்கிட்டு போகிற? ஏ அக்னியே கெசாம் வரா அவரு ஸ்கைப்பாலே. அவனும் அக்னி உன் பேத்தி தாண்டி என்ன நீ அப்பா வந்து நீயும் மோந்து பார்க்க ஸ்கைப்பால் எனக்கா சைடு கீடு எது இருக்கான்னு பார்க்குறா. பையவே வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போகிறா. பையன் உள்ள போய் நல்லா வெயில் அடிக்குது. இந்த முள் படுக்க எச உள்ள அந்த மரத்துக்கு தான் போகணும். சொல்லவே தேவையில்லை, எல்லோரும் அங்கே தான் போகிறாங்க, மரத்துக்கு தான் போகிறாங்க. எனக்கு முன்னாடியே போய் ஒரு 10-20 பேர் சீட்டை பிடிச்சாங்க. ஒரு அரை மணி நேரம் மேய திருப்பி வெயிலில் நிற்க, திருப்பி நல்லா போய் தேடி பிடிக்க. டோக்கியோ பா திருப்பிட்டா போனா அங்கிட்டு சத்தத்தை கேட்டு திருப்பி வந்துட்டா பையில. மிஸ்டர் பலூன் பாண்டி, ஏதாவது ஒரு சீட்டை பிடி. இதில் நிழல் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, இதில் கையை தீ எரிஞ்சு கறிக்கட்டையாக இருக்குது, இது சூடு ஏறும், இது இது அது இந்த 3 தான் பெட்ரு. நான் டைனோஸே நீ எந்த சீட்டை பிடிக்க போகிற? வந்துட்டாங்க வரும் கரெக்டாக. நீ எங்கே இருக்கியோ கதை அதெல்லாம் உன் பின்னாடி உன் பரம்பரை வம்சம்லாம் இருக்குது. கரெக்டாக வராங்க. ஆ பார்க்குறான் பார்க்குறான். என்ன இது ஓகேவா? எதுவும் இலை இல்லை, அதனால் அவ்வளோதான். இல்லாட்டி எக்கு போட்டுருப்பான். இந்த மரத்தில் போய் நிற்கிறா ஒரு நண்டு. ஆ நண்டு என்ன அப்படின்னு ஒரு 10 மரம் தள்ளி போய் அங்கே நின்றுக்க. யாரும் அங்கே தேடி வர மாட்டாங்க. எதுக்கு இப்போ மட்டும் ஒட்ட மாட்டானே தெரிலங்க. தனியாக போய்தா அவன் மட்டும் யாருக்கும் டிஸ்டர்ப்லாம் படுக்கின்றா. போயிட்டே ஏ போயிட்டே இல்லை போயிட்டே என்ன கண்டுக்கிற மாட்டேறீங்க? அங்கே வை உனக்கும் ஏன் வரி குதிரைக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்க? பெரிய வாக்கியாத்தாராக இருக்குது, உன்னை முட்டிக்கிட்டே இருக்கா. வகுத்துல கீத்துல முட்டிடாம இன்னும் கொஞ்ச நாள் இவ்வளோ ஒரு 10-15 நாளுக்குள்ளே இன்றுவா இவ இந்த நிற்கிறவ தங்கிட்டு நிற்கிறவ 3 பேரும் ஒரே வாரத்தில் வந்துடும் நினைக்கிறேன். முத்தழகே பழைய பருத்தி காடு இருக்குது முத்தழகே, அது மழை பெஞ்சு தழுத்துருக்கான்னு பார்த்தா இன்னும் தழுக்கலைங்க. இந்த அங்கே ஒரு பருத்தி காடு இருக்குது, அதை பார்க்கல. பார்த்தாங்கன்னா உள்ளே இறங்கிடுவாங்க, நமக்கு தான்றவாங்க ரெடியாக. நான் நெத்தி போட்டு பார்க்குறேன், பிள்ளையை கடத்தி போயிடுவான்னு பார்க்குறா. அக்னியே உனக்கு ரொம்ப அப்படியே வர்றேன் பாரு. அத்தையை கூப்பிட்றா, பின்னாடி இருக்காண்டி தூக்கிட்டு போகிறாண்டி களவாண்டு போகிறாண்டி. இது அக்னி இப்போ ரொம்ப அத்தை ரொம்ப வாசமாக வச்சு அத்தே மட்டும் வாசம் வச்சிருக்காரு, இன்னும் உங்ககிட்டயே பார்த்துக்கிருக்கா. நான் வரேன். இப்படி அத்தை அத்தை இப்படி அத்தே சிக்க மாட்டேன்ற ஓடி போச்சு. அந்த போது ஏ பக்காளி இல்லை பக்காளி என்ன வேகத்தில் ஓடுது, ஓடியே போச்சுங்க இந்த ஒரு வசக்குட்டி. அப்போ அந்த பைபிள் இதுக்குள்ளே இருந்துச்சு. யாராமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறான்னு ஓட்ட பிடிச்சி ஓடியே போச்சு. அண்டே நான் மறுபடியும் போய் தண்ணி கிண்ணி குடிக்கிறீங்களா? அப்போ தான் கொஞ்சம் பட்டாயிரம் கடிச்சிக்க வந்து எவனுமே நல்லா நிற்கலை, வெயில் அடிக்கலை, பேசாமல் வந்து அந்த மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம கரெக்டாக மரத்துக்கிட்ட போய் நின்றோம்ல, நின்றோடனே வெயில் அடிக்கலைங்க. அப்படியே மேகம் வந்து பொத்திருச்சா, இவங்க படுத்தவங்க டப்புக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க, மேய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விட்டு மேயிட்டு நானும் விட்டேன், வெயில் அடிக்கலை. பார்ப்போம் இன்றைக்கி எந்த பக்கம் இருந்து மழை வருதுன்னு சவனம் சொல்லட்டும், அதுக்கப்புறம் ரெடி ஆகிக்கிடுவோம். டோக்கியோ, ஏய் டோக்கியோ, டோக்கியோ நீ முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம எளியம்மா மாதிரியே இருப்பாங்க. கண்ணு மட்டும் அந்த கண் கருவெளி அப்படி கருப்பாக இருக்கும், மீதி எல்லாம் அதே வெள்ளையாக இருக்குல்ல, அதே மாதிரி தாங்க நம்ம எளியம்மாவும் இருக்கா. வாங்க இன்னொரு தடவையாவது தண்ணி கிண்ணியை குடிக்கப்போம். 2 மணி ஆகுது, இன்னும் அவ்வளோதான். ஏன்னா மோடங்கடை போட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஒரே போய் தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அங்கிட்டாவது போகணும். இப்போ தண்ணி குடிச்சியா குடிக்கலையா? தண்ணி மாதிரி எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. மாதிரி குளு குளுண்டு அப்படியே நல்லா ஜிலு ஜில்லு பிரிச்சில் இந்த மாதிரி இருக்குது. விட்டு தண்ணியை குடி விட்டு வா, ஓடியா ஓடியா தண்ணியை குடி. அப்படி பொறுமையாக ரெண்டு குடிக்கிறா. நான் தண்ணியை குடிச்சிக்கிறேன்னா பாதி பேர் தான் வந்திருக்கீங்க, பாதி பேரை காணவில்லை. கரெக்டாக அவங்க வந்து தண்ணி குடிக்க வெயில் அடிக்குது. பரவாயில்ல, வெயில் அடித்தா தண்ணி நல்லா குடிப்பாங்க. மேகமெல்லாம் ஏறுது, பார்ப்போம் நீங்கள் எப்பயாவது ரெஸ்ட் எடுப்பாங்களா. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இப்போதான்ப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ரெட்டை சொல்லி பழைய அந்த உடம்பு வருது. ஆத்தே எப்படி இருந்தா தாடி ஆத்தா பழ சின்ன பிள்ளையில சைனிங்காக இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க. இதே நம்ம பழைய வண்டம் வெள்ளம் மண்டை கூடயே திருவா. இப்போ கொஞ்சம் எலும்புலாம் பறிச்சிச்சு ரெட்டை சொல்லி. பரவாயில்ல, எங்கிட்ட பரவாயில்ல, எம்மலோகம் போய் தப்பிச்சு வந்துட்டேன். இப்படியே இருந்துட்டா நல்லாயிருக்கும். ஸ்கைப்பாலே ரெஸ்ட் எடு நல்லா கொஞ்ச நேரம். ஏ கருப்பட்டி, அந்த கிணறு எட்டி பார்க்காம வர மாட்டேன் மாயக்கா. அது என்ன தான் போய் மஞ்சள் தரத்தீங்க. ஆமாம், இது வாயை திறக்காம கத்தி பழக்க அவர் என்ன கத்து இது கத்து ன்ற ஆ பாரு இப்படி கத்தி பழகிற. உங்கள் மம்மி கச்சா கணக்காகவே கத்தி பழகிறா. கடிச்சு திண்டு பழகு மஞ்சள் கொலையா. ஸ்கைப்பாலே நிற்காத, நீ நிற்கிறாட சரியில்லை, வாங்க ஓடியா. அவங்க எல்லாம் திருப்பி கிழங்க தான் போகிறாங்க, நிற்கவும் மாட்டேன்றாங்க. ஏன் இப்படி நடக்கிறாங்கன்னு தெரில. பசி பைபிள் கரிஞ்சிருத்த பைபிளில் கண்டுக்க ஆள் வர்றானா இல்லைன்னு தெரிலங்க. அமைதியாக என் பாடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கியா. திருசா கீழே எடுத்துக்க, இந்த எடுத்துக்க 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 எடுத்துக்க. ஓடி எந்த இருக்கிற கீழே இருக்கிறா. ஓடியா ஓடி ஓடி இந்தா இந்தா எம்பிட்டு காய் கிடக்கு கீழே போகிறேன். ஓடி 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 இந்தா இந்தா இந்தா. இப்படியே நடத்தா என்ன செய்யுறது? ஏதாவது தலையை வளைச்சி கிரா கிரா கடிங்க, நடந்துக்கிட்டே போகிறீங்க. இந்த பக்கம் தீ ஏரியாமல் தானே இருக்குது. எல்லாம் வாடி வாசலில் வந்து நின்ட்டாங்க. மணி 3 தான் ஆகுது. அதுக்குள்ளே தோட்டத்துக்கு போகிற ரெடியாக வந்துட்டாங்க. மணி அடிச்சோடனே இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருக்குடி, 5 மணி நேரம் இங்கிட்ட தான் திரியணும். தலைக்கு மேலே மேகத்தை பாருங்கள், அப்படியே தண்ணியாக நிற்கிதுங்க பாருங்க, அப்படியே தண்ணியாக சமத்துக்கிட்டே இருக்குது. இப்படி தண்ணியாக வச்சு எங்கே தான் போய் ஊற்ற பார்ப்போன்னு தெரில. அது வரைக்கும் இருக்குது, அந்த மழை வரைக்கும் பார்ப்போம். என்னடா விருமாண்டி எங்கிட்டு போக அங்கிட்டு வர்ற, ஆடு வெட்டுற நேரத்துலேயே தெரியும். அந்த ஆடெல்லாம் அங்கிட்டு போயிடுச்சுடா, அங்கே போயிடுச்சு. மேயிற பாருவார் பகிர்வார் வங்கோலையாக கிடக்க. அப்போ தான் சொல்லி போனேன், கீழே மேலே பார்த்து போடா விருமாண்டின்னேன். காலை அதுக்குள்ளே பஞ்சர் ஆக்கிட்டேன். இல்லை அப்படி நெல். அப்போ நிற்கணும். நம்ம கொம்பை கணக்கு நிற்கிறியாடா, இரா வரண்டா.
ஊன்றா காலை வாடுக்கு நல்லா ஆணி எனக்கு ஊற்றிக்கிட்டே காலை உண்டு முள்ளு கிள்ளு இருக்கா? நான் காலை தூக்குறேன். பயம் உள்ள எத்த தண்டி வாரு நல்லா காலை குத்தி வச்சுங்க. பயம் உள்ள கால் பஞ்சராக போயிட்டேன். பாரு வீம்புக்கு வந்து இங்கே வந்து படுத்து நின்றுக்கிட்டாங்க. தோட்டத்துக்கு போகிற நினப்பில். ஏன் யாத்தே என்னடா என்ன நினச்சிக்கிறீங்க? எல்லாம் தக்க திரும்பி நின்றுக்கிருக்காங்க. கிரேசி வேற வர்றா. ஏலா போய் ஏன் இங்கே வந்து நின்று என்ன செய்ற? அதுக்கு தோட்டத்துக்கு இன்னும் டைம் இருக்குல்ல. ஏ ரெண்டு சொல்லியே என்னங்க நீங்கள் வந்து மணி 3:30 தாங்க ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் நிற்கணும்னு பார்க்குறேன். பசியில் வர்றேன் என்ன செய்ய? இன்னும் ஒரு மணி நேரம் தாக்கு பிடிச்சா அப்புறம் ஒரே தோட்டத்துக்கு வாங்குறத பற்றி போயிடலாம். சிட்டுப்புல ஏ சிட்டுப்புல காலம் காத்தால எத்த தண்டி உள்ள இதை கள்ளப்பண்ணா காட்டை போடுற செமிச்சிருவியா? ஒரு இதை தின்ட்டாங்க எப்படியே திண்டு திண்டு செமிச்சிட்ட பையவுள்ள. இப்போல்லாம் உங்கள் அம்மா மறந்துட்டேன். இந்த ஸ்கைப்பெல்லாம் வேணாம், நமக்கு எல்லா பற்றியும் கற்றுக் கொடுத்துட்டா. இன்னும் நம்ம வாடி திரும்பி கொண்டு வைக்கிறேன். என்ன மேலையா தோட்டத்து போமா? தள்ளிக்க தள்ளிக்க ஆடுகளே, மாடு வருது, பாதையை விடுங்க. நான் பங்காளி சௌக்கியமாக இருக்கியா? எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் உன் ஃப்ரெண்டாக காணா. ஆ ஏன் பங்காளி? ஆ பங்காளி வாரியோ. ஆ நீ நல்ல பங்காளி எப்படி? நான் பங்காளி காது பெருசாக இருக்கே. அடங்க மாடுகளே, உங்களுக்குலாம் 4 மணி பெல் அடிச்சுல, கிளம்புங்க. என்னடா பங்காளி, ஓய் பங்காளி, ஏய் how are you? என்ன ஆடு வரட்டுறீங்களா? அதான் பார்த்தேன், அதான் இந்த அங்கே கடை வந்திருக்கு, நம்ம கடாவும் சட்டை போட்டுக்கிருக்காங்க. அதான் பையன் உள்ள. நீங்கள் என்ன வீட்டுக்கு கிளம்புறீங்களா? அங்கே உங்களுக்காக ஃபைட்டே நடந்துக்கிருக்கு. பார்த்து விளாடுங்கடா. கொம்பு ஒடிஞ்சிடாம விளாடுங்க. அப்படி விளாட்றாங்க ரெண்டு பேரும். என்ன வந்து சண்டை போடுறீங்க? கொம்பு கொம்பு ஒடியாது. ஏ ஏ என்ன சீரியஸ் ஆகிட்டீங்களா? ஆ காமெடி தானே சண்டை போட்டீங்க? ஏய் சண்டை போங்கடா போங்கடா. சண்டை ஓடுறதுலே தெரியுங்க. அப்படியே வேறு சந்திக்கான். அத்தே கிட்ட பாருங்க, எங்கிட்டு தெக்க இருந்து அப்படியே வருதுங்க மேகம். பாருங்க அப்படியே ஃபுல் டார்க்காக இருக்குது. உங்களுக்கு அந்தளவுக்கு வருதான்னு தெரில. பாருங்க செம்ம டார்க்காக இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, என்னமோ ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரியே இருக்குது. நீங்களும் நினைப்பீங்க என்ன வயிறம் வெறும் ரீலாக விட்டுக்கு இருக்க, படம் காட்ட மாட்டேறியே, கடைசி வரைக்கும் பாம்பு எடுத்து வெளியே விட மாட்டேறியே. அந்த கதை மாதிரி மேகத்தை காட்டுற மழையை காண மாட்டேன். நானும் பார்க்குறேன் மழை வர மாட்டேங்குது. சூ காட்டிக்கு இருக்குது. உங்களுக்கு தம்பி பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நல்ல நேரம் வரும். என்ன நமக்கு நல்ல நேரம் வரல வரப்பா. அப்படியே அப்படியே இருட்டாக இருக்குங்க. மணி 5 மணி ஆகுது. அப்படியே இறங்குச்சா நல்லாத்தே இருக்கும். பயவில் நம்ம இருக்க மரம் பாருங்க, இதெல்லாம் உசுறு செத்து போய் கிடக்கு. இந்த மரம் என்ன இழுக்க போகுது, அந்த மாதிரி தான் இருக்குது. மே மே ஒன்றும் இல்லை, வாரட்டும் வாரட்டும். அதுக்குள்ளே அப்படியே பதறுவீங்க. நில்லுங்க, மழை வரக்குள்ளே நினச்சிருவீங்க. ஹை ஹை நில்லுங்க நில்லுங்க. ஹா ஹா நின்று போ. எப்படான் இருக்கீங்க வீட்டுக்கு போகிறதுக்கு? ஆ நில்லு. ஹே ஸ்கைப்பில் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. சாரை விழுந்துக்கு இருக்குது, சொட்டு வச்சுக்கிருக்கு. நல்லா நில்லுங்க, ரெடியாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விழுகுது. இப்போ தாங்க சொல்லி வாய் மூடில் சொட்டு வச்சிருச்சுங்க. நல்லா விழுகுதுங்க. பாப்பா இறங்குது, இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. ஏய் டைனோஸ், ஏ இரு இரு வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புனே வரும் மழை நின்றாம நில்லுங்க. அம்மணி ரெடியாக இருக்கா? இரு மைக் செட்டு வாயக்கா.
ஆ சரி போ, ஓடி ஓடி ஓடுங்கடா. என்ன பெரும் மழைடா, அதுக்குள்ளே சாரதாண்டா விழுகுது. ஆத்தாடி ஆத்தா பாரு ஓடுது அப்படியே. ஏ ரோசியா, ஹா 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 5-6 தூத்து விழுந்துடா போதுமே, ஓட்டம் பிடிச்சி ஓட்டிடுவாங்களே. இன்னும் நல்லா இறாங்களே. ஹா ஹா இரு ஒன்று போ ரெண்டா பிரிய. ஏய் இல்லை ஒன்று ஒரு பக்கமாக ஒதுங்க. இடுவா கிரேசி இங்கிட்டுவா, ஓடி ஓடி வந்தா இந்தா இந்தா இங்கே பலூன் இருக்கா. ஓடியா பா பா பா. ஹா ஹா எதுக்கு இப்படி ஓட்டான்? என்ன ஓட்டான்? இன்னும் வரலைல. ஆ வேகமாக ஓடி போய் சீட்டை பிடிக்க பார்க்குறீங்க. ஓடி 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 ரெடியாரு ஓடு, சீக்கிரம் சீட்டை பிடிக்க ஓடு. ஹா ஹா கரைஞ்சு போயிரும்னா என்ன வாரத்தில் ஓடு, ஓடுங்க சீக்கிரம் ஓடுங்க. வா வா வா. என் முத்தலக்கே என்ன மரத்தில் இருக்க ஒரு ரெண்டு இல்லை வரட்டும் ஒன்றும் சேரட்டும். அவங்க ஆடு எல்லா ஆடு ஒன்று அடிச்சு வந்துருச்சு. இது பேர் ஆடு வெட்டியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் சண்டையை பற்றியா நம்ம கருப்பு சாமி நான் ஒரு கிடாவும் நல்லா சண்டை ஓடுங்க. நீங்கள் நிற்க மாட்டாங்க. இன்னும் மழை விளாட நின்றுச்சுடா, சாரத்தோட வந்துருச்சா வந்துருச்சா, ஓடுற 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 வந்துச்சுடா. இவங்க போய் நான் கிடா வேறு பிடிக்கணும், ஆடு வெட்டுறாங்க. இவன் ஓடுங்க நீங்கள் போங்க, நான் அதை பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்போ ஆடு வெட்டுறது? ஆ மழை இங்கே வேஞ்சிக்கிருக்கு, பயமில்லாமல் இருக்கீங்க. ஏறு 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 ரெண்டு பேர் என்ன சட்டு ஆடு வெட்டுற எப்போ வரட்டுறது? ஆ மழை வந்து கேட்க விட்டு விட்டு. ஆமாம் ரொம்ப அப்படியே பாசம் வச்சு. ஏ ஓடுங்க ஏறுறா மழை ஏறுறா ஏறுங்க. 3 ஆம்பளை சேர்ந்துருக்காங்க. அதுக்கு சம்பரப்பாண்டி பரவாயில்ல பாடு போயிட்டா. ஏறுறா மழை அட்டி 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 ஒரு சத்தத்தை பாரு எந்த அளவுக்கு இருக்குது. சரியான ஏ ஓடுறா கத்திரான் பாரு ஓடுவானா? இன்னும் போ மனசு இல்லையா எனக்கு? ஓடுறா மழை வரப்போ ஓடு ஓடு. ஸ்கைப்பாலே மழை வந்துக்கிருக்கு, எங்கனே நிற்காத. வேற நாய் இந்த பக்கம் அதிகமாக இருக்கு, ஓடு ஓடிடு வேற இப்போ ஓடு ஒதுங்காத. வாருங்க எப்படி கத்திரான் பாரு பாரு கேட்குதா உங்களுக்கு கருப்புசாமின்றவன். ஓடு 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 வந்து சொல்லி ஓடுறாங்க. எல்லாம் வரையும் போனா போக மாட்டாங்க, வீர கொடுத்து ஓடுறாங்க. நல்லா சாரம் வளர்த்துச்சுக்க வாரு. அதுக்குள்ளே தெருவே நடந்து கைப்பாலே பொறுமையாக போ, ரெண்டு போ, ஒன்றும் ஓடாத. இன்னும் பெரிய மழை வரல. அதுக்குள்ளே ஊருக்குள்ளே நல்ல மழை பெஞ்சிருச்சு. சரியான மழை கட்ட கட்ட கட்டன்னு வருது. பார்த்து ஏறி சால்கட்டில் ஏறி எங்கடா வரல ஏறி ஓடு. வருதுக்க வருதுங்க வருதுக்க, சீக்கிரம் பாதுகாப்பான இடத்துல ஓடுவோம். ஏ திரிசா இன்னும் இங்கே வந்துட்டீங்களா? ஏ ஆத்தே உன்னை பார்க்கலையா? ஆத்தே ஏ கருத்தவனா தப்பிச்சிட்டீங்க, மழைக்கு மட்டும் ஓடியாட்டி பரவாயில்ல நனையில எங்கிட்டோ மொழியே இல்லை பரவாயில்ல வந்தீங்க. நில்லுங்கடா, இல்லை அப்படியே நில்லுங்கடா. நல்ல வேலை நனையில. அடி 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 நல்லா வசமாக அடி அடி நல்லா கதவை திறந்தா எப்படி போகுது? ஆத்தாடி தண்ணியாக போகுது ஃபுல்லாக. சரியான மழை. அடி ஆத்தா. நம்ம மேட்டுக்காடு மேய்ச்சோம்ல அந்த பக்கமெல்லாம் மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இங்கிட்டு வடக்க பாருங்க அடித்து ஊற்றிக்கிட்டு அந்த பக்கம் மழை. மேற்க இன்னொரு இந்த தெக்க பக்கம் குறைஞ்சிருச்சு. நல்ல மழைங்க. கரெக்டாக ஒரு 5 மணிக்கு மழை ஒரு மேப்பில் கிடச்சி நான் கூட வராது போலன்னு நினச்சேன். கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும் சொட்டு வச்சு பிடிச்சி ஊற்றிருச்சுங்க, தண்ணியாக ஊற்றிருச்சு. இன்னும் ஒரு அடுத்த ஒரு மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்ந்து பாடுகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தள்ளி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வடியில் உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா நல்லா மழை வருதுங்க. ஒரு அடுத்த மழை பெஞ்சா இன்னும் அரை மணி பெஞ்சா மிச்சம். இப்போ வடக்கு பக்கம் இருந்து வருதுங்க மழை. அப்படியே காட்டுறேன் பாருங்க. அப்படியே நம்ம ஸ்கைப்பால் ஊர் அந்த மழையெல்லாம் பார்த்தீங்களா, வெயில் அடிச்சுக்கிருக்க ஒரு பக்கம், மழை தான் வந்துக்கிருக்க வருது, சர்ன்னு வந்துக்கிருக்கு. வடக்கிருந்து வருதுங்க. வரட்டும் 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 பார்ப்போம். நல்லா ஈரம் நல்லா இந்த பக்கம் மழையெல்லாம் குறையுது. இந்த மழை எங்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது.